பத்திரிகையாளர்கள் மற்றும் குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் காவேரி மருத்துவமனை ரெட் கிராஸ் சொசைட்டி காவேரிப்பட்டினம் கிளை சார்பில் பன்னோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. krishnagiri Salem பைபாஸில் அமைந்துள்ள காவேரி மருத்துவமனையில் காவேரிப்பட்டினம் ரெட் கிராஸ் சொசைட்டி இணைந்து krishnagiri மாவட்ட மீடியா கிளப் உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடத்தியது. பத்திரிகையாளர் சங்கத் தலைவர் டி டி ராஜா அனைவரையும் வரவேற்றார். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் ஜெகவீர பாண்டியன், ரெட் கிராஸ் சொசைட்டி செயலாளர் செந்தில்குமார், காவேரி மருத்துவமனை பொது மேலாளர் ஜோஷ், உதவி பொது மேலாளர் திருமதி பிந்து கிரீஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து முகாமினை தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அவர், krishnagiri பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் செய்தியாளர்கள் தொடர்ந்து களத்திலிருந்து செய்திகளை சேகரித்து அமைதியான தேர்தல் நடைபெற ஒத்துழைப்பு வழங்கினர். தினசரி செய்தி சேகரிப்பில் ஈடுபடும் நிலையில் ஆரோக்கியத்தை கண்காணிப்பது அவசியம் என்றும், செய்தியாளர்கள் அவர்களது குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாமில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ரெட் கிராஸ் சொசைட்டி செயலாளர் செந்தில்குமார் முடிவில் நன்றியுரையாற்றினார். இந்த மருத்துவ முகாமில் bangalore, hosur மருத்துவமனைகளில் இருந்து சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு இருதய பரிசோதனை, சர்க்கரை, இரத்த அழுத்தம், நுரையீரல் செயல்பாடு, பெண்களுக்கான கர்ப்பப்பை, கண் பரிசோதனை, எலும்பு தேய்மானம், இஎன்டி பரிசோதனை போன்ற பதினாறு வகையான பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் krishnagiri மாவட்டத்தில் பணியாற்றும் பத்திரிகையாளர்கள் சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த நிகழ்வில் மருத்துவர்கள் கார்த்திக் ஈஸ்வரன், பிரபு, ஸ்ரீராம ஜெயம், மருத்துவமனை பொறுப்பாளர் கிளாரன்ஸ், உதவி பொறுப்பாளர் பிரபாகரன், பத்திரிகையாளர் சங்க கௌரவ தலைவர் ரவி, செயலாளர் கேப்டன் சரவணன், துணைத் தலைவர் பாலமுருகன், துணை செயலாளர் ஜெயா டிவி பிரகாஷ், பொருளாளர் வின் டிவி ஆனந்தன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.